இமாம் இப்னு ஜவுர் ரமத்துல்லாஹ் இலை இப்னு ஜவுல்லாஹ் இலைவரிடத்தில் ஒரு மனிதர் வந்தார் வந்து கேட்டார் இமாம் அவர்களே நான் அதிகமாக இசுஃபார் செய்யவா அதிகமாக இசைஃபார் செய்யவா அல்லது அல்லாத அதிகமாக திக்கர் செய்யவா அதிகமாக இஸ் இஃபார் செய்வா கேள்வி பாருங்க அதிகமாக இஸ்ரீஃபார் செய்யவா அதிகமாக அல்லாத திக்கர் தஸ்வி செய்யவான்னு கேட்டார் அப்போ இம்மா இபுல் ஜோசி அஹமத்துல சொன்னாங்க ஒரு அழுக்கு நிறைந்த ஆடை ஒரு அழுக்கு நிறைந்தா என்ன ஊத்தையாகி போய் அழுக்கு படிந்த ஒரு ஆடை இந்த ஆடை அதுக்கு வாசனை திரவியம் பூசுவதை விட அதனை சுத்தப்படுத்தக்கூடிய சவர்காரம் சோப் போட்டு தேய்ப்பாங்களே இப்போ சரபக்ஸல் அப்படி வந்திருக்கு அப்போ சுத்தப்படுத்த இந்த சோப்பிலுக்கு தானே அதன்பால் தேவைப்படுகிறது அதிகமாக தேவைப்படுகிறது என்ன அர்த்தம் உள்ளம் அதனுடைய அழுக்குகளை போக்குறது இஸ்திஃபார் இஸ்திஃபார் செஞ்சு அழுக்க நீக்கிட்டு தஸ்பி செஞ்சு நீங்க உங்களோட உள்ளத்தை வாசனைப்படுத்துங்கள் வேத்து விரிவிறுத்து போய் ஊத்தையோட இருக்கிறார் அழுக்கோட இருக்கிறார் பெர்ஃபியூம் அடிச்சா ரெண்டு சேர்த்து நான் தடி முதலாவது குளிச்சு சுத்தமாக இஸ்திஃபார் உள்ளத்தை இஸ்திஃபாரால குளிப்பாட்டி தஸ்பிஹ் திக்ரால வாசனையூட்டுங்கள் என்று சொன்னார்கள் இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த செய்தியை ஹாஃபில் இபின் ஹஜர் அல் அஸ்கலானி ரஹமத்துல்லாய் அவர்கள் தனது ஃபத்துல் பாரியிலே பதிவு செய்திருக்கிறார்கள் அப்போ இஸ்திஃபார்னா என்ன உங்களுக்கு உள்ளத்தில் அழுக்கு இருந்தால் உள்ளத்தில் ஊத்தைகள் இருந்தால் உள்ளத்தில் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்க அது இல்லாமல் போகும் இப்போ இன்னும் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சா அல்லாவை திக்கிற செய்யுங்க அல்லாஹ் இன்னும் என்ன செய்யுங்க திக்கிற செய்யுங்க அடிப்படை இஸ்திஃபார் ஏன் நீம்மா இப்படின்னு ஜோசி அப்படி சொன்னாங்கண்டா மனித வாழ்க்கை என்பது அது பாவத்தோடு உள்ளது மனிதன் இன்றைக்கு பாருங்க மனிதனை அல்லா வந்து பலவீனமாக படைச்சிருக்கிறான் எவ்வளோ பெரிய தகவாதாரியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஈமான் இருந்தாலும் அவர் பாவம் செய்வார் ஆனால் பாவம் செஞ்சு நாங்கள் அதிகமாக பாவம் செஞ்சிட்டோம் வந்து நிராசை அடைஞ்சிடக்கூடாது பாவம் செஞ்சிட்டோம் வந்து நிராசை அடையக்கூடா கூடாது நிராசி அடைஞ்சிர கூட அல்லாஹ் என்ன மன்னிப்பானா இவ்வளவு செஞ்சிட்டேன் இவ்வளவு செஞ்சுட்டேன் நிறைய சகோதரர்கள் கேள்வி கேட்பாங்க அல்லாஹ் என்ன இப்படி செஞ்சா மன்னிப்பானா அல்லாஹ் என்ன இப்படி செஞ்சா மன்னிப்பானா நீங்க உங்களோட பாவத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க நான் அப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் அல்லாஹ் இடத்துல முறையிடுங்க தனிமையில் அல்லாஹ் இடத்துல முறையிடுங்க இருங்க இன் அல்லாஹ ல யக்பிரு அய்யு ஷரக பி வ யக்பிரு மா துன தாலிக்க லிமன் யஷா

தெளிவான கொள்கைக்குள் மீண்டு விடுங்கள் சிறு கோடு மரணிச்ச மன்னிக்கவே மாட்டான் என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹ் அந்த மன்னிப்பு என்பதை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் யார்ட்டையும் பயிற்று நம்முடைய குற்றங்குறைகளை வெளிப்படுத்துறது அல்லாஹ் விரும்புறதில்லை முஜாஹிரீன் என்ற உம்மத்துல எல்லாரும் மன்னிக்கப்படுவார்கள் ஆனால் பாவங்களை பகிரங்கப்படுத்துவர்களை தவிர இவர் பாவம் செஞ்சு போட்டு அவரே சொல்வார் நான் இந்த டைமில் இந்த படம் பார்த்தேன் இந்த டைமில் இந்த சினிமா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் இந்த சினிமா ஷோங் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அவரோட ப்ரொஃபைல் அவருடைய ஃபேஸ்புக்கை போய் பார்த்தால் அவருடைய எல்லாத்தையும் ஷேர் பண்ணி வச்சிருப்பார் மூத்த போனவொடனே ஆக்களை எதை பார்ப்பாங்க ஏ ஊரில் சொல்லுவாங்க இவர் நல்ல மனிதர் சாலியான மனிதர் நல்லா எல்லாருக்கும் தர்மம் செய்வார் கொடுப்பார் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இவர் மௌத்தா போன உடனே இவரை பார்க்கறதுக்கு ஓடி போறது இவருடைய ஃபேஸ்புக்கை பார்ப்பாங்க இன்ஸ்டாகிராமை பார்ப்பாங்க இவர் என்ன செஞ்சு வச்சிருக்கிறார் பார்த்தா இவர் படம் முழுக்க சினிமா முழுக்க ஷேர் பண்ணி வச்சிருந்தாருடா இவர் கபருக்குள்ளே போயிருவார் இவருடைய பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவருடைய பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதனால தான் இமாமுன்னு ரஹத்துலேயே சொன்னார்கள் இமாம் ஷாத்திபி பி ரஹத்துலே சொன்னார்கள் இதில் மன்னிப்பு கேட்கிற இஸ்திபா செய்யற தௌபா செய்கிற மனிதர்கள் இதில் கவனமாக இருக்கணும் மம்சா தபி ரத்துலே சொன்னாங்க ஒரு மனிதன் பாவம் செஞ்சு அவன் மௌத்தாகிறதோடு அந்த பாவமும் முடிஞ்சிட்டா அவனுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் அதனால பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டான் பாவம் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொன்னாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் இவர் கபருக்குள்ளே இருப்பாரு இவர் போட்ட சினிமா சுத்தி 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 கொண்டே இருக்கும் இவர் கபருக்குள்ளே இருப்பாரு வந்துக்கிட்டே இருக்கும் தியாமத்தினால் வரை யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ ஒரு அந்நிய பெண்ணை இவர் ஷேர் பண்ணி யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ ஒரு சினிமாவை ஆடல் பாடலை யாரெல்லாம் ரசிப்பார்களோ பார்ப்பார்களோ தியாமத்தினால் வரை இவருடைய பாவத்துக்குள்ள இவருடைய பாவம் கபருக்குள்ள போய்கிட்டே இருக்கும் அல்லா இந்த நிலையிலேருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும் இசையப்பாறு செய்யறதுல இதில் கவனத்தில் கொண்டுட்டு நாங்கள் இசைபாறு செய்யணும் அன்புக்குரிய சகோதரர்களே எனவே பாவத்தை பகிரங்கப்படுத்துறது அவருக்கு மன்னிப்பு கிடையாதுன்ற சொன்னாங்க அப்படி யாரும் இருந்தா எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டு இசிஃபார் செய்ய இசைபார் செய்ய அல்லாஹ் சொல்லுகிறான் ஒரு மனிதன் இசிஃபார் செய்ய செய்ய பாவங்கள் தவறுகளை உணர்ந்து அல்லாஹத்தில் இசுஃபார் செய்ய செய்ய அவனுடைய சுமைகளை அல்லா நீக்கி அவனுடைய குற்றம் குறைகளை அல்லாஹுத்தாலா போக்குகிறான் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எல்லாம் போக்குறான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் ஹதீசுல் குதுசியில ஆதமுடைய மகனே இன்னக்கும் துஃப்தி ஊனபில்லைலி வன்னஹார் வ அ நஹ் ஃபிருல் துனுவ ஜமியா ஆதமுடைய மகனே நீ இரவிலும் பகலிலும் நீ பாவம் செய்கிறாய் நான் உன்னுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான் ஹதீசுல் குதுசீல யபுன ஆதம் ஆதமுடைய மகனே லவ் அன்னக்கும் லவ் அன்ன அஃப் வல கும் வா கல கும்வா இன்ச வ ஜின்னக்கும்

முன்னால் வாழ்ந்தவர்கள் பின்னால் வாழ இருப்பவர்கள் மனுவருக்கம் ஜின்வருக்கம் எல்லாரும் உலகத்தில் ஒராளை காட்டி இவர் தான் ரொம்ப பெரிய தக்குவாதாரின்னு சொல்கிறாங்க அதை போல உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மாறிவிட்டாலும் எனது ஆட்சியிலே எந்த ஒன்றும் கூட போவதில்லை அல்ல சொல்கிறான் ஹதீசுசியில் அபூதர் ஜுன் ஜுனாத அருஜீன் அவரை செய்கிறார்கள் சஹி முஸ்லீமில் பதிவாக இருக்கிறது ஏன் நீ ஏன் அல்லாஹ் உங்களுக்கு இதை அவகாசத்தாரான் நீங்கள் பாவம் செய்றீங்க நீங்கள் பாவம் செய்யுறீங்க ஆனால் நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன் எதுவரை நீங்கள் என்னிடத்தில் சிஃப்ஃபார் தௌபா செஞ்சால் நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன் ஆனால் நாளைக்கு மறுமையில் மட்டும் பாவத்தோடு வந்துடாதீங்க வந்தால் இன்னமா ஹி ஆமாலுக்கும் அஸ்விஹாலுக்கும் சும்மா ஓஃபி குமி யாஹோ ஒமன் மஜத ஹைரன் ஃபல் அஹ்மதில்லா உமன் மஜ்ஜ ஹைரதாலிக்க ஃபலா எலுவன் இல்லா நாளைக்கு எல்லாத்தையும் கணக்கு போட்டு உங்களுக்கு முன்னால் அப்படி கொண்டு வந்து தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் படித்து பார்ப்பீங்க உங்களோட பட்டோலையை படித்து பார்த்துட்டு புலம்பாதீங்க அந்த நேரத்தில் கஷ்டப்படாதீங்க அல்லா சொல்லமாக கணக்கிட்டு வச்சேன் சும்மா மறுமையில் கொண்டு வந்து உங்கள் முன்னால் சமர்ப்பிப்பேன் யார் நலவை பெற்றுக்கொள்கிறாரோ அல்லாஹ் புகழ்ந்து கொள்ளுங்கள் கெடுதியை பெற்றுக்கொண்டால் நலவல்லாத ஒன்றை பெற்றுக்கொண்டால் நீங்க இரவையில சேரீங்க பகல்ல பாவத்தை செய்றீங்க ஆனா நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன் உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடளவு வந்து விட்டாலும் உன்ன பாவம் எதுவரை அனானசமா வானத்திர முகடளவு வந்து விட்டாலும் சும்மஸ்தனி நீ என்னிடத்தில் பாவம் மன்னிப்பு தேடினால் ஹஃபர் துலக் நான் மன்னித்து விடுவேன் எப்படி அல்லாஹ் எங்கட எங்களோட ரப் எப்படிப்பட்டவன் வானத்திர முகடளவு